தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். சூப்பர் ஸ்டார் தலைவர் இப்படி சொன்னதுமே எல்லாருடைய நினைவிற்கும் வர்றது ரஜினிகாந்த் தான். இவர் இப்போ ரீசெண்டா டிசம்பர் மாதம் அவருடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையும் கொண்டாடிட்டாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு சொன்னதும் எல்லாருக்கும் இன்னொரு விஷயம் நினைவுக்கு வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய ஸ்டைலும் அவருடைய உடல் அமைப்பும் தான். இவ்வளவு வயதாகியும் அவரு மிகவும் சுறுசுறுப்புடனும் ஒரு ஃபிட்டான உடலோட இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் தான். ஆமாங்க, ரஜினிகாந்த் அவருடைய உணவு விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாராம். முக்கியமா இவர் இவ்வளவு ஃபிட்டாவும் சுறுசுறுப்பாவும் இருக்கிறதுக்கு இவர் அவாய்ட் பண்ணக்கூடிய ஐந்து விதமான வெள்ளை உணவு தான் காரணம்னு சொல்லி இவரே ஒரு பேட்டியில சொல்லி இருக்கிறாரு. அவர் தவிர்க்கக்கூடிய அந்த அஞ்சு வெள்ளை உணவு என்னங்கிறது பார்ப்போம். அது தவிர்க்கிறதுனால நமக்கும் என்னென்ன நன்மைகள்ங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். சோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். இந்த வீடியோல அவர் தவிர்க்கக்கூடிய அந்த அஞ்சு வெள்ளை உணவு, அது மட்டும் இல்லாம அவர் என்னென்ன செஞ்சு அவருடைய உடலை ஃபிட்டா வச்சிருக்கிறாரு, நம்மளும் அதை ஃபாலோ பண்ணோம்னா ஃபிட்டா இருக்க முடியுங்கிறதான் இந்த வீடியோ நோக்கம். சோ வீடியோவை கடைசி வரை பாருங்க. முதலாவது பாத்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை. இந்த வெள்ளை சர்க்கரையானது வயிற்றின் கொழுப்பு, இன்சுலின் எதிர்ப்பு மற்றும் பசி உணர்வை வந்து அதிகரிக்கும். சோ பசி உணர்வு அதிகரிக்கும் போது நம்ம என்ன செய்வோம்? பாக்குறதையெல்லாம் சாப்பிடதான் தோணும். சோ அதனால அவர் முதல் முதலா கட் பண்ணது இந்த வெள்ளை சர்க்கரையை தான். எனவே இந்த வெள்ளை சர்க்கரையை நீங்களும் எவ்வளவு சீக்கிரமா கட் பண்றீங்களோ அவ்வளோத்துக்கு நம்மளுடைய உடலுக்கும் நல்லது. இரண்டாவதா பாத்தீங்கன்னா உப்பு. சுவைக்காக நம்ம உணவுல சேர்க்கக்கூடிய உப்பை நம்ம அளவா சேர்க்கலன்னா அது வயிற்று வீக்கம், நீர்க்கோர்வை மற்றும் உயர் ரத்த அழுத்தம் கூட வரலாம். அதாவது நம்ம உணவுல சேர்க்கக்கூடிய வெள்ளை உப்பை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். உப்புல பாத்தீங்கன்னா இந்து உப்புன்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அது பாத்தீங்கன்னா வெள்ளை உப்பு கிடையாது. உங்களுடைய ஞாபகத்துக்காக சொல்றேன். தேவையில்லாம உணவுல அதிக அளவு உப்பு எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. சோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா வெள்ளை உப்பை வந்து பயன்படுத்துறது கிடையாது. மூணாவது அவர் கட் பண்ணது பாத்தீங்கன்னா வெள்ளை சாதம். குறைந்த அளவு வெள்ளை சாதத்தை அதிக அளவு காய்கறிகளுடன் சேர்த்து உட்கொண்டா எந்த பிரச்சனையும் இல்லை. சோத்தை அதிகமா போட்டு காய்கறிகளை தொட்டுக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க உடல் எடை ஜெட்டு வேகத்துல அதிகரிக்கும். சோ வெள்ளை சாதம் சாப்பிடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை குறைவாகவும் காய்கறிகளை அதிகமாகவும் எடுத்துக்கோங்க. பட் சூப்பர் ஸ்டார் பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை சாதத்தை டோட்டலா கட் பண்ணிட்டாரு. நாலாவதா சூப்பர் ஸ்டார் கட் பண்ணது மைதா. இது பரோட்டாவுல மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான ஃபுட்ல கலந்திருக்கும். அது அவ்வளத்தையுமே கட் பண்ணிருக்கிறாரு. வெள்ளை சாதத்திலேயாவது கொஞ்சம் நார் சத்து இருக்கும். ஆனா மைதாவுல பாத்தீங்கன்னா முற்றிலும் வெற்று கலோரிகள் தான் இருக்கும். இந்த மைதாவாலான உணவுகளை சாப்பிட்டா உடல் பருமனாவது உறுதி. அது மட்டும் இல்லாம உடல்ல பல சிக்கல்களையும் உருவாக்கும். ஐந்தாவதா தலைவர் கட் பண்ணது பாலாலான பொருட்கள். இந்த பால், தயிர், வெண்ணெய், அது மட்டும் இல்லாம பாலாலான பொருட்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா கால்சியம் மற்றும் புரோட்டீன் அதிக அளவுல இருக்கும். உடனே வந்து குழந்தைகளுக்கு எல்லாம் கட் பண்ணிடாதீங்க. இதை பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கட் பண்ணியிருக்கிறாரு.
ஏன்னா நாற்பது வயசுக்கு மேல உடலின் மெட்டபாலிசம் வந்து குறைய தொடங்கும். அந்த நேரத்துல இந்த மாதிரியான உணவு வகைகளை நம்ம உட்கொள்றதுனால வயிற்று வீக்கம், உடல் பருமன், சளி இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனாலதான் அவர் கட் பண்ணி இருக்கிறாரு. சரி, ஓகே, இந்த அஞ்சு விஷயத்தையும் நம்மளும் கட் பண்ணோம்னா ரஜினிகாந்த் மாதிரி எழுபத்தஞ்சு வயசுலயும் சுறுசுறுப்பா ஃபிட்டா இருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா அவர் இன்னும் ஒரு சில விஷயங்களை பின்பற்றாரு. அது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். சுத்தமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றணும்னு சொல்லி சொல்றாரு. அதாவது உடலுக்கு தேவையில்லாத உணவுகளை தவிர்த்துட்டு சுத்தமான உணவுகளை சாப்பிடணும். முக்கியமா தினமும் உடலுக்கு உடற்பயிற்சிங்கிறது தேவை, அது செஞ்சே ஆகணும். கூடவே பாத்தீங்கன்னா தியானம், இது மதம் சம்பந்தப்பட்டது கிடையாது, மனம் சம்பந்தப்பட்டது. சோ இந்த சுத்தமான உணவு பழக்க வழக்கங்கள், தினசரி உடற்பயிற்சி மற்றும் தியானத்துடன் இணைந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையை யார் பின்பற்றினாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி எழுபத்தஞ்சு வயசுல சுறுசுறுப்பா ஃபிட்டா ஸ்டைலா நடமாடலாம். என்ன ரெடியா? சரி, எனிவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஸ்டைல்ல இந்த வீடியோவை முடிச்சிடலாம். உங்கள் கேடிஆர்.